ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி அயகிரிவா முபாஸ்மகி. தெய்வத்தை ஆகர்ஷணம் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய ரகங்கள் இருக்குது. கடலில் ஒன்று தோன்றக்கூடிய அத்தனை பொருள்களும் மகாலட்சுமியோட அம்சங்கள். கடலில் இருக்கிற எந்த பொருளை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சிருந்தாலும் அந்த மகாலட்சுமிகள் ஆகர்ஷணம் நிச்சயம் ஏற்படும். இதில் எப்படின்னா சோழிகள் இருக்குது, சங்கு மாலை இருக்குது, சங்கு இருக்குது. கடலில் இருக்கக்கூடிய ஆமைகள் கூட விசேஷமாக இருக்குது. கடலில் இருந்து வெளியே வர்ற ஆமைகள் வந்து இறந்துச்சுன்னா அந்த ஓடை வச்சு பண்ணுவாங்க. கடலில் வந்து எல்லாமே, கடலில் இருக்கிற ஆமை, கடலில் இருக்கிற மீன், இதெல்லாம் வந்து அவதாரம் எடுத்த ஒரு பெருமாள். ஸோ அதனால் கடலில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயம். அதில் வந்து சங்கு பற்றி ஒரு விஷயங்கள் சொல்கிறேன். இந்த சங்குலேருந்து ஒரு வளையல் பண்ணுவாங்க. இந்த சங்குலேருந்து வளையல் பண்ணி அந்த வளையலை கையில் மாட்டிக்குவாங்க. அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல், தெய்வ ஆகர்ஷணத்துக்கு ரொம்ப பவர்ஃபுல். அந்த சங்கு வளையலை கையில் மாட்டின்னு தெய்வத்தை பூஜைகள் பண்ணும்போது, அர்ச்சனை பண்ணும்போது, வழிபாடுகள் செய்யும்போது உங்களுக்கு தெய்வ ஆகர்ஷணம் ரொம்ப அதிகமாக ஏற்படும். சாதாரண விட இது அதிகமாக இருக்கும். ஈவன் சங்கு மாலை போட்டுன்னு பண்ணுவாங்க சில பேர், அதுவும் ஆகர்ஷணம் இருக்கும். ஆனால் அதை எல்லாத்த விட இது ஆகர்ஷணம். ரெண்டாவது, இதை நீங்கள் கழுத்தில் கையில் வச்சு மாட்டிக்கின்னு நீங்கள் போய் யாருக்கிட்ட என்ன மேட்ரு என்ன சப்ஜெக்ட் பேசுனாலும் அது அவங்களுக்கு உங்களுடைய காரியங்கள் சித்தியாகும். அவங்க மூலமாக உங்களுடைய காரியங்கள் சித்தியாகும். ஸோ காரிய சித்திகளுக்கும் அட்ராக்ஷன்ஸ்க்கும் தெய்வ அட்ராக்ஷன் மட்டுமல்ல, மனிதனுடைய ஒரு மனிதனுக்கு மனிதன் ஏற்படுற ஒரு வசியத்தையும் அந்த சங்கு வந்து ஏற்படும். ஸோ சங்கு வளையல் போட்டுக்கணும்னு நீங்கள் எதை பண்ணாலும் விசேஷம். சங்கு வளையல் பண்ணி வீட்டில் வந்து பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். சங்கு வளையல் போட்டு பண்ணும்போது உடனே வேலை செய்யும். சங்கு வளையல் போட்டு தெய்வத்தை ஆலயத்தில் தரிசனம் பண்ணும்போதும் சங்கு வளையல் வந்து ஆகர்ஷணம் பண்ணி உங்களுக்கு தெய்வ சக்தியை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ சங்குன்றது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, சங்கு கையில் மாட்டின்னு நீங்கள் தர்மம் பண்ணிங்கன்னா அந்த தர்மம் வந்து மல்டி, அதாவது பல மடங்காக பெருகி உங்களுக்கு திருப்பி வரும். தர்மம் பண்ணாலும் சரி, தர்மம் தானம் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு பலன்களை அதிகம். சங்கு வளையல்ன்றது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ரொம்ப விஷயம். இதெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு சொன்னால் ராமேஸ்வரத்தில் நிறைய கிடைக்குது, மகாபலிபுரத்தில் கிடைக்குது. சில ஃபேமஸான கடைகளில் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதான் கிடைக்குது. ஆனால் சங்கு வளையல் வந்து எப்போவுமே போட்டு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். பூஜை நேரத்தில் மட்டும் போடுறது நல்லது தான், இல்லைன்னு சொல்ல. வியாபாரிகள் போடலாம், தொழில் செய்கிறவங்க போடலாம். தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இருந்தாலும் தொழில் செய்கிறவங்க வியாபாரிகள் சங்கு வளையலை போடலாம். சங்கு வளையல் டேபிளில் வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டு நீங்கள் கேஷில் வச்சு பண்ணாலும் உங்களுக்கு பலன் கொடுக்கும்.
சங்கு வளையலில் ஒரிஜினல் டூப்ளிகேட்டு நிறையா வருது, டூப்ளிகேட்டும் வருது. டூப்ளிகேட்டில் என்ன பிரச்சனைனா, இதில் ஓட்டைகள் இருக்கும். அந்த ஓட்டையில் வந்து ஒரு ஒயிட் சிமெண்ட் மாதிரி போட்டு அடைச்சி பண்ணுவாங்க. அது வந்து நீங்கள் வாங்கும்போது ரொம்ப ரொம்ப பார்த்துக்கணும். ரெண்டாவது, சங்கு யார் கடையில் வாங்கினாலும் சரி, யார் இது பண்ணாலும் அதை வந்து சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணுறதுன்னா எப்படின்னு சொன்னால், சங்கு வாங்கினவுடனே அதை எடுத்துன்னு வந்து ஒரு கடல் உப்பு தண்ணியில் போட்டு அந்த உப்பு தண்ணியில் ஊற வைக்கணும். ஊற ஒரு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து சுத்தி பண்ணி பசும்பாலில் வைக்கணும். பசும்பாலில் வச்சு அதை எடுத்து அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அந்த பவர் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். லட்சுமி கடாட்சம் வந்து உங்களுக்கு தேடி வரும். சாதாரணமாக வந்து சங்கு என்ன பண்ணுவாங்க, வீட்டில் கூட சங்கு இது வந்து சமையலில் அரிசி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த அரிசியில் வைப்பாங்க. அந்த அரிசியில் வச்சாங்கன்னா அந்த அந்த சங்கினுடைய ஆக்கர்ஷணம் வந்து அந்த அரிசிக்கு ஃபுல்லாக வரும். அந்த அரிசியை சாப்பிட்றவங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் சகல விஷயங்களும் தேடி வரும். அது ஒரு விசேஷமானது. அதே மாதிரி இந்த கல்யாணம் ஆகாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க வந்து சங்கு வளையல் போட்டு பூஜைகள் பண்ணால் கல்யாணம் ஆகும். அதே மாதிரி புத்திர பேர் இல்லாதவங்களுக்கு சங்கு வளையல் போட்டுக்கின்னு பூஜைகள் பண்ணாலோ இது பண்ணாலோ புத்திர பேர் அவங்களுக்கு கிடைக்கும். பணப்பற்றாக்குறை இருக்கிறவங்க, பணத்தில் கஷ்டப்படுறவங்க, ரொம்ப பணம் வராத பணம் வர்றதுக்கு ரொம்ப தவறு இருக்கோ, இவங்க எல்லாம் வந்து சங்கு வளையல் போட்டுக்கின்னு பூஜைகள் செய்தால் ச அது வந்து உங்களை தேடி வரும். ஆக்சுவலாக சங்கு வளையல் வந்து கட்டாயம் போட வேண்டிய விஷயம். அதுவும் வந்து நார்த் இந்தியாவில் நிறைய பேர் வந்து சங்கு வளையல் போட்டு தான் எல்லாமே செய்வாங்க. சவுத் இந்தியாவில் அந்த பழக்கம் கிடையாது. ஆனால் அதை பண்ணுறதால நிறைய வந்து உங்களுக்கு எல்லா விதமான சபிட்சங்களும் மகாலட்சுமி கடாட்சமும் உங்களை தேடி வரும். ரெகுலராக நீங்கள் போடுற பழக்கத்தை கொண்டு வாங்க. பெரும்பாலும் இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்க, அதே மாதிரி இந்த ஜோதிடம் சொல்கிறவங்க கட்டாயம் சங்கு வளையல் வச்சு பூஜை பண்ணால் வச்சு பூஜை பண்ணி அதை எடுத்து பண்ணாதான் அருமை. சங்கு வளையல் வீட்டில் வைக்கிறது நார்மலாக வந்து கைட்டி வைக்கிறது, ராத்திரியில் கைட்டி வைக்கிறது வந்து ஒரு தண்ணியில் பா பா தட்டில் தண்ணி வச்சு தண்ணியில் தான் வைக்கணும், வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஸோ அதையும் நம்ம வந்து அனுசரித்து இது பண்ணணும். ஸோ சங்கு வளையல் போட்டு நீங்கள் வந்து நிறைய மகாலட்சுமி கடாட்சத்தில் எல்லா விதமான தடங்களில் நிவர்த்தி பெற்று தரித்திரம் நீங்கி செல்வ வரவு ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை நீங்கள் அனுசரிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் பல விஷயங்கள் வந்து சங்கை பற்றி பல அடுத்த பிரிய இதில் நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். இப்போதைக்கு நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.